Maveerar நினைவேந்தல் நிகழ்வுகளோடு சமூக ஊடகங்களினூடாக இனவாதத்தை பரப்ப முயற்சி செய்தார்கள், இந்த மாதிரி பிரச்சாரங்களை மேற்கொள்ள முயற்சி செய்தார்கள்னு 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள். அதில் ஒருவருக்கு இன்றைய தினம் நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு ஒன்றை வழங்கியிருக்கிறது. அது குறித்து விரிவாக இந்த பதிவில் பேச இருக்கிறோம். PTA பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த அரசாங்கமும் பயன்படுத்துகிறது, அவர்கள் இதை எதிர்த்திருக்கிறார்கள், அவர்களே அதையும் பயன்படுத்துகிறார்கள் என்று சொல்லி இப்போ கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் tilwin silva 13வது திருத்தத்தை ரத்து செய்ய போவதாக அறிவித்த அந்த நேர்காணல் தொடர்பான கருத்து இப்போது சமூக ஊடகங்களிலும் அரசியல் தலைவர்கள் மத்தியிலும் கடும் விமர்சனத்துக்குள்ளான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதற்கு மத்தியில் அமைச்சர்களுக்கு, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரப்பிரசாதங்கள் கிடைக்குமா கிடைக்காதா, இதுவும் ஒரு பக்கம் இந்த பேச்சும் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் பாராளுமன்றம் கூடுகிறது, அதையும் நாம் ஞாபகத்தில் வச்சிருக்க வேண்டும். இப்படி இலங்கையில் பல்வேறுபட்ட சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்க, அமெரிக்காவில் Joe biden இலங்கையை பின்பற்றி அவரும் ஒரு காரியம் செய்திருக்கிறார், ஒரு பொது மன்னிப்பு ஒன்றை கொடுத்திருக்கிறார். இது குறித்தெல்லாம் இந்த பதிவில் பேசலாம். நண்பர்களே, இந்த வீடியோ பதிவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய எத்தனையோ நண்பர்கள் இன்னுமே இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யலை. நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து தரக்கூடிய ஆதரவு நிச்சயமாக தொடர்ச்சியாக உங்களுக்கு பல புதுமையான புதிய வீடியோ பதிவுகளை வழங்குவதற்கு உறுதுணையாக இருக்கும். ஒரு சின்ன இடைவேளைக்கு பிறகு மீண்டும் உங்களை இந்த வீடியோ பதிவில் சந்திக்கிறேன். முதலாவதாக நாங்கள் பேச போகிற விஷயம், கடந்த வாரம் முழுவதுமாக இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வுகள் குறித்து அதிகமாக பேசப்பட்டதை பார்த்திருந்தோம். வடக்கில் இந்த முறை இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. இப்போ இந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு பிறகு இந்த நிகழ்வுகளை பயன்படுத்தி சமூக ஊடகங்களினூடாக போலியான பிரச்சாரங்கள், அது மாதிரி இன ரீதியான பிளவுகளை ஏற்படுத்தக்கூடிய பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்கள் குறித்து இப்போ விசாரணைகள் நடந்து கொண்டிருக்கிறது. அரசாங்க தகவல் திணைக்களத்தினுடைய பணிப்பாளர் முறைப்பாடு ஒன்றை மேற்கொண்டிருந்தார். அப்படி நிறைய முறைப்பாடுகள் கிடைத்து இப்போ 4 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இனவாத பிரச்சாரங்களை சமூக ஊடகங்களினூடாக மேற்கொண்டது, அது மாதிரி திட்டமிட்டு இது மாதிரியான போஸ்ட் கிரியேட் பண்ணி அல்லது அதை ஷேர் செய்து இப்படி பல சம்பவங்களோடு தொடர்பு பட்டவர்கள். மருதானை, அது மாதிரி சுன்னாகம், அதுபோல் பத்தேகம, இப்படி 4 பகுதிகளைச் சேர்ந்தவர்கள் தான் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்படி மீண்டும் இனவாதத்தை தூண்டுறதுக்கு எந்த ஒரு விதத்திலும் இடமளிக்க முடியாது. ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கூட அவருடைய கொள்கை பிரகடன உரையிலே குறிப்பிட்டார், இனி இனவாதத்துக்கு இடமில்லை இந்த நாட்டில் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே போதும் போதும் என்கிற அளவுக்கு நாம் இந்த இனவாதத்தினாலும் இந்த மாதிரி பிரச்சனைகளினாலும் பல இன்னல்களுக்கு முகம் கொடுத்து விட்டோம். இப்போ இந்த பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்கள் சமூக ஊடகங்களில் கைது செய்யப்பட்டிருக்காங்க. PTA பயங்கரவாத தடை சட்டத்தை இந்த அரசாங்கமும் பயன்படுத்துகிறது என்று சொல்லி கடுமையான விமர்சனங்களையும் பலர் முன்வைக்கிறார்கள். இந்த அரசாங்கம் பிரச்சாரங்களை மேற்கொண்டது தேர்தலுக்கு முதல்ல. அவங்களும் இந்த பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி கடுமையாக எதிர்ப்பை வெளிப்படுத்தியவர்கள் தான். ஆனால் இப்போது இந்த இனவாதத்தை தடுக்கிறதுக்காக ஒரு சட்டத்தை அவர்கள் பயன்படுத்தியாக வேண்டும். இதை தடுக்கிறதுக்கு அவர்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்கிற சந்தர்ப்பத்தில் இதை அவர்கள் பயன்படுத்தி இருக்கலாம். ஆனால் அவர்கள் வாக்குறுதி அளித்தது போல பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவதற்கு முயற்சிகளை எடுக்க வேண்டும் என்பதுதான் பலருடைய எதிர்பார்ப்பு. ஆக இப்போது போலீஸ் ஊடக பேச்சாளர் கூட இந்த சம்பவம் குறித்து 4 பேர் கைது செய்யப்பட்ட விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்திருந்தார். இந்த 27ஆம் திகதின்னு சொல்லி 26ஆம் திகதியே ஒரு பதிவிட்டிருந்தார்கள். சில ஊடகங்களிலும் கூட இந்த பதிவு வந்திருந்தது. ஒரு சில வருஷங்களுக்கு முதல் நடந்த மாவீரர் தின நிகழ்வுகள், வெளிநாடுகளில் நடந்த மாவீரர் தின நிகழ்வுகள், இது போன்ற பல நிகழ்வுகளை எல்லாம் எடுத்து இப்போது நடப்பது போல சமூக ஊடகங்களில் பிரச்சாரங்களை பலரும் மேற்கொண்டு வந்தார்கள். இது தொடர்பாக எல்லாம் முறைப்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்தன. ஆனால் ஏற்கனவே பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஒரு அறிவுறுத்தல் ஒன்றை கொடுத்திருந்தார். தடை செய்யப்பட்ட இயக்கங்களினுடைய கொடி, சின்னங்கள், புகைப்படங்களை பயன்படுத்தாமல் உறவுகளை நினைவு கூர்வதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி அவர் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தார். ஆனால் இதுபோல தடை செய்யப்பட்ட இயக்கங்கள், கொடி, அந்த இயக்கங்களினுடைய கொடிகளை பயன்படுத்தப்பட்டு சமூக ஊடகங்களில் வந்து பிரச்சாரங்களை மேற்கொள்வது அல்லது யாரோ ஒருவர் தயாரித்த ஒரு பதிவை ஷேர் செய்வது கூட சட்டப்படி நடவடிக்கை எடுக்கக்கூடிய ஒரு குற்றம்தான் என்று சொல்லி போலீஸ் ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டிருந்தார். 4 பேர் கைது செய்யப்பட்டார்கள் என்று சொல்லியிருந்தேன். அதில் ஒருவரை பார்ப்பதற்காக இன்றைய தினம் திலித் ஜெயவீரர் பாராளுமன்றத்துக்கு தேசிய பட்டியல் மூலமாக வந்திருக்கிறார். அவருடைய கட்சியில் நிறைய பேர் இருக்காங்க. திலும் அமுனுகம, சன்ன ஜெயசுமன, சரத் வீரசேகர, இப்படி நிறைய பேரை சொல்லிக்கொண்டே போகலாம். இப்படி நிறைய பேர், விமல் வீரவன்ச கூட அந்த கட்சியில் ஒருவராக இணைந்திருந்தார். ஆக இப்படி பலரை கொண்ட ஒரு கட்சி. அந்த கட்சியினுடைய முக்கியமான தலைவர் திலித் ஜெயவீர அவர் இன்றைய தினம் சிறைச்சாலைக்கு போயிருந்தார். இப்படி இந்த கைது செய்யப்பட்டிருக்கக்கூடிய 4 பேரில் ஒருவரை பார்ப்பதற்கு அவர்தான் கலும் ஜெயசுமன என்கிற ஒருவர். இவரை பார்க்கறதுக்காக திலித் ஜெயவீரவும் திலும் அமுனுகம, 2 பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகமவும் கூட சென்றிருந்தார் கூடவே. அந்த சந்தர்ப்பத்தில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த திலித் ஜெயவீர சொன்னார், கருத்து சுதந்திரத்துக்கு கடுமையான கட்டுப்பாடுகளை இந்த அரசாங்கம் விதிக்கிறது, சமூக ஊடகங்களுக்கும் கூட கட்டுப்பாடுகளை விதித்து இந்த மாதிரி கைது செய்திருக்கிறார்கள், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருந்தார். கலும் ஜெயசுமனவுக்கு டிசம்பர் 4ஆம் தேதி வரை விளக்கமறியல் வழங்கப்பட்டிருப்பதாகத்தான் ஏற்கனவே தகவல் கிடைத்திருந்தது. இதே நேரம் இன்னும் ஒருவரும் இருக்கிறார், கலும் ஹர்ஷனன்னு சொல்லி. கலும் ஜெயசுமன, கலும் ஹர்ஷனன்னு 2 பேர் கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இன்று கோட்டை பிரதான நீதவான் நீதிமன்றம் கலும் ஹர்ஷனவுக்கு பிணை வழங்கியிருந்தது. இவர் சார்பாக சட்டத்தரணி மனோஜ் என்கிற ஒருவர் தான் ஆஜராகி இருந்தார். அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்திருந்தார். அவர் சொன்னார், கேக் வெட்டி கொண்டாடிய சிவாஜிலிங்கம் எந்த விதத்திலும் கைது செய்யப்படவில்லை. அந்த சந்தர்ப்பத்திலே புகைப்படம் ஒன்றை போலீசாரை மூடி அவர்களுக்கு அந்த கேக் வெட்டி கொண்டாடுவதற்கு அவர்கள் அனுமதியும் கொடுத்தார்கள். அங்கு எதுவும் நடக்கவில்லை. அது மாதிரி இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ஒருவர் பிரபாகரன் தெய்வம் என்று சொன்னார், அவருக்கும் நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆனால் இது மாதிரி சமூக ஊடகங்களில் பதிவிட்டவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் சொல்லி அந்த கெலும் ஹர்ஷன சார்பாக ஆஜரான அந்த சட்டத்தரணி அந்த சம்பவத்தின் போது ஊடகங்களுக்கு முன்னால் உரையாற்றும் போது இந்த தகவல்களை குறிப்பிட்டிருந்தார். அதே நேரம் அவர் இரண்டு விஷயங்களை குறிப்பிடுகிறார். நினைவேந்தலை நடத்துவது குற்றமா, அப்படி இல்லைன்னு சொன்னால் சமூக ஊடகங்களை பிரச்சாரம் செய்தது குற்றமா என்று சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைத்திருந்தார். இந்த நிலையில நீதிமன்றம் இந்த பிணை வழங்குகிற போது முன்வைத்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால், இப்படி சமூக ஊடகங்களில் பிரச்சாரங்களை மேற்கொண்டவர்களை முன்னிலைப்படுத்துவது எந்த சட்ட விதிகளின் அடிப்படையில் சொல்லி அது குறித்து மேலதிகமாக விசாரணைகளை நடத்தி ஒரு அறிக்கை ஒன்றை சமர்ப்பிக்கும்படி நீதிமன்றம் ஒரு கோரிக்கை ஒன்றையும் முன்வைத்திருந்தது குறிப்பிடத்தக்க விஷயமாக. 4 பேர்ல ஒருவர் இப்போது விடுதலை செய்யப்பட்டிருப்பது இங்கு கவனிக்கக்கூடிய ஒன்று. அடுத்ததா வீரகேசரி நாளிதழுக்கு மக்கள் விடுதலை முன்னணியினுடைய பொதுச் செயலாளர் tilwin silva ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருந்தார். அந்த நேர்காணல் அவர் குறிப்பிட்டிருந்த விஷயம் என்னன்னு சொன்னா, புதிய அரசியலமைப்பு திருத்தத்தின் ஊடாக 13வது திருத்தச் சட்டம் ரத்து செய்யப்படும், அனைத்து இன மக்களுக்கும் சமத்துவமாக ஒரே விதமான ஒரு புதிய அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு கருத்து ஒன்றை அவர் முன்வைத்திருந்தார். இந்த கருத்தை அவர் முன்வைத்ததுக்கு பிறகு கடுமையான விமர்சனங்கள் முன்வைக்கப்படுறதை பார்க்கிறோம். நேற்றைய தினம் கூட விக்னேஸ்வரன், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் விக்னேஸ்வரன் 2ஆம் தேதி தினக்குரல் பத்திரிகையில் பிரதான செய்தியாகவே வந்திருந்தது, இந்தியாவினுடைய அனுமதியை பெறாமல் அதை நீக்க முடியாது, 13வது திருத்தச் சட்டத்தை நீக்க முடியாதுன்னு சொல்லி அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். வீரகேசரி பத்திரிகையினுடைய 2ஆம் திகதி முதல் பக்கத்தை பார்த்தீங்கன்னா பிரதான செய்தி உட்பட முக்கியமான சில செய்திகளும் கூட பல்வேறுபட்ட அரசியல் தலைவர்கள் இது குறித்து தெரிவித்த கருத்துக்கள் தான். ஸ்ரீதரன் எம்பி தமிழர்களுக்கு என்ன தீர்வை இந்த அரசாங்கம் அப்படி என்றால் முன்வைக்க போகிறது, தமிழ் மக்களுக்கு என்ன தீர்வு திட்டத்தை முன்வைக்க போறாங்க இதை நீக்கிவிட்டு அப்படின்னு அவர் ஒரு கேள்வி எழுப்புகிறார். முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Sumanthiran சொல்கிறார், மாகாண சபையை பலப்படுத்த வேண்டும் என்று வாக்குறுதி கொடுத்தீர்களே, அதற்கு என்ன நடந்தது என்று சொல்லி கேள்வி எழுப்புகிறார் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் Sumanthiran. அதுபோல விஜயதாச ராஜபக்ச கூட ஒரு விஷயத்தை கேட்கிறார், தமிழர்கள் இதையா எதிர்பார்த்தார்கள், விஜயதாச ராஜபக்சவா இந்த கேள்வியை கேட்பது என்பது போல கூட சில நேரங்களில் நினைக்க தோன்றும். அடுத்தவர் சொன்னார், தேர்தல் நடத்துவது கூட சந்தேகம்தான் இனி இவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். ஆனால் அண்மையில் படித்திருந்தோம், ஏல் பரீட்சை இந்த முடிந்ததுக்கு பிறகு தேர்தல் குறித்த திகதியை வந்து அறிவிப்போம் என்ற மாதிரி ஒரு செய்தி ஒன்று கூட வெளியாகி இருந்ததை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே போல காவிந்த ஜெயவர்தனவும் கூட ஒரு கருத்து தெரிவித்திருக்கிறார், இதை வன்மையாக கண்டிப்பதாக, 13வது திருத்தத்தை நீக்குவதை கடுமையாக கண்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அவரும் ஒரு கருத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார். சரி, இனி இப்போ புதிதாக தெரிவாகி இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு வரப்பிரசாதங்கள் அப்படியே கிடைக்குமா? கடந்த தேர்தல் பிரச்சாரங்களில் பல இடங்களில் உரத்த குரலில் இந்த அரசாங்கம் சொன்ன விஷயம் என்ன? வரப்பிரசாதங்கள் இல்லை, ஓய்வூதியம் இல்லை, கார் பெர்மிட் இல்லை என்றெல்லாம் தான் சொன்னார்கள். ஆனால் இப்போது அதெல்லாம் கொடுக்க போகிறார்களா என்று சொல்லி தொடர்ந்து கேள்வி எழுப்பப்பட்டு வந்த நிலையில நேற்றைய தினம் 2ஆம் தேதி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோர் கலந்து கொண்ட ஒரு நிகழ்வின் போது ஒரு குழு அமைத்திருந்தார்கள். இந்த வரப்பிரசாதங்கள் குறித்து ஆய்வு செய்வதற்கான குழு. அவர்கள் தங்களுடைய அறிக்கையை ஜனாதிபதிக்கு சமர்ப்பித்திருக்கிறார்கள். ஏற்கனவே அமைச்சர் வசந்த சமரசிங்க குறிப்பிட்டிருந்தார், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஓய்வூதியம் மற்றது வாகன பெர்மிட் வழங்கப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு கருத்தை உறுதியாக தெரிவித்திருந்தார். ஆக இந்த இரண்டு விஷயங்களும் இந்த முறை பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களுக்கு கிடைக்கப் போவதில்லை என்பது இப்போதைக்கு உறுதியாக இருக்கிறது. ஆனால் ஒரு எரிபொருள் கோட்டா ஒன்று மாத்திரம் வழங்கப்படும் என்று சொல்லி அவர் கருத்து தெரிவித்திருக்கிறார். அடுத்ததாக இன்றைய தினம் டிசம்பர் 3ஆம் தேதி பாராளுமன்றம் கூடுகிறது. ஜனாதிபதியினுடைய கொள்கை பிரகடன உரை குறித்த விவாதமும் அதுக்கு பிறகு வாக்கெடுப்பும் நடக்கும் என்று எதிர்பார்க்கலாம். இன்று 3ஆம் தேதி, 4ஆம் தேதி நாளைய தினம் இந்த இரண்டு நாளிலும் பாராளுமன்றத்தில் இது குறித்த விவாதங்கள் நடக்கும். அமெரிக்காவினுடைய அதிபர் Joe biden அவர் போற போக்கில் ஒரு பொது மன்னிப்பையும் வழங்கிவிட்டு போகிறார். அவர் ஜனவரி மாதத்தோடு புதிய ஜனாதிபதி பதவியேற்ப அமெரிக்காவில் நடக்க போது டொனால்ட் ட்ரம்ப் புதிய ஜனாதிபதியாக பதவியேற்கக்கூடிய இந்த நிலையில் இன்னும் ஒரு சில நாட்கள் தான் எஞ்சி இருக்கக்கூடிய நிலையில் இப்போது Joe biden பொது மன்னிப்பு யாருக்கு கொடுத்திருக்கிறார் தெரியுமா? அவருடைய மகனுக்கே கொடுத்திருக்கிறார். அவருடைய மகன் ஹண்டர் பைடன் அவர் மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அந்த குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு ஒரு சில செய்தித்தளங்களை சொன்னாங்க அவர் அந்த குற்றங்களை ஒப்புக்கொண்டார் அப்படின்னு. எதிர்வரக்கூடிய 16ஆம் தேதி அவருக்கு தண்டனை அறிவிக்கப்படுவதாக இருந்த நிலையில்தான் Joe biden இப்படி பொது மன்னிப்பை கொடுக்கிறார். இலங்கையில் போலவே அமெரிக்காவிலும் கூட அமெரிக்காவில் இருக்கக்கூடிய அதிபருக்கு பொது மன்னிப்பு வழங்குவதற்கான ஒரு அதிகாரம் இருக்கிறது. அந்த அதிகாரத்தை பயன்படுத்தித்தான் Joe biden இதை செய்கிறார். Joe biden மகன் மீது இருந்த குற்றச்சாட்டுகளில் மிக முக்கியமானது சட்டவிரோத துப்பாக்கி ஒன்றை வைத்திருந்தார் என்பது. அதை பெற்றுக்கொள்வதற்கான விண்ணப்பத்திலும் கூட தவறான போலியான தகவல்களை பதிவு செய்திருந்தார் என்று சொல்லி குற்றச்சாட்டுகள் இருந்தது. இன்னும் சில குற்றச்சாட்டுகளும் கூட முன்வைக்கப்பட்ட நிலையில் இப்போது பொது மன்னிப்பு வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே அவருக்கு தண்டனை கிடைக்காது. தண்டனை கிடைத்திருந்தால் கிட்டத்தட்ட ஒரு 17 வருஷங்களுக்கு சிறை தண்டனை கிடைத்திருக்கும்னு கூட சொல்றாங்க. இப்போ வரக்கூடிய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதை கடுமையாக விமர்சிக்கிறார். அப்படி அவருக்கு பொது மன்னிப்பு கொடுப்பதாக இருந்தால் ஏற்கனவே இந்த முதல் முறையாக டொனால்ட் ட்ரம்ப் ஜனாதிபதியாக இருந்து அடுத்த தேர்தலில் தோல்வி அடைந்து வெளியேறுகிற சந்தர்ப்பத்தில் ஒரு கலவரம் நடந்தது வெள்ளை மாளிகையில். அந்த கலவரத்தில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் பொது மன்னிப்பு கொடுக்கணும் என்று சொல்லி அவர் விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இப்போ Joe biden கொடுத்த இந்த பொது மன்னிப்போடு நமக்கு ஞாபகம் வருகிற சில பொது மன்னிப்புகளும் கூட உண்டு.
முன்னாள் ஜனாதிபதியாக இருந்த மைத்ரிபால சிறிசேன ஒரு பொது மன்னிப்பு கொடுத்தார். ரோயல் பாக்க கொலை சம்பவத்தோடு தொடர்புபட்ட ஒருவர், மரண தண்டனை விதிக்கப்பட்ட ஒருவருக்கு அவர் போற போக்கில் கடைசியான ஒரு சில வாரங்கள் எஞ்சியிருந்த நிலையில் என்று நினைக்கிறேன் பொது மன்னிப்பை வழங்கிவிட்டுத்தான் சென்றார். ஆனால் இப்போது அது குறித்து ஒரு வழக்கு விசாரணை நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்க விஷயம். ஆக அந்த சம்பவத்தின் போது அவர் சொன்னது, தொடர்ச்சியாக அவரிடம் வந்து ஒரு தேரர் ஒருவர் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருந்தார், இவருக்கு பொது மன்னிப்பு கொடுங்கள் அப்படின்னு சொல்லி, அதனால தான் பொது மன்னிப்பு கொடுத்தேன் என்று சொல்லி கூட ஒரு சில சந்தர்ப்பங்களில் அவர் தெரிவித்திருந்தார். இதே மாதிரி தான் கோட்டாபய ராஜபக்சவும் கூட மரண தண்டனை கொடுக்கப்படுவதாக இருந்த ஒருவருக்கு பொது மன்னிப்பு கொடுத்தார். துமிந்த சில்வாவுக்கு பொது மன்னிப்பு கொடுத்திருந்தார். மீண்டும் அது சவாலுக்கு உட்படுத்தப்பட்டு வழக்கு விசாரணைகள் எல்லாம் நடந்து அவர் மீண்டும் கைது செய்யப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இப்படி கடந்த காலங்களில் இருந்த ஜனாதிபதிகள் கொடுத்த பொது மன்னிப்புகளையும் கூட Joe biden கொடுத்த இந்த பொது மன்னிப்போடு ஞாபகப்படுத்திக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் நாங்கள் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.